திருமணத்துக்கே வரம் தேடும் நல்லுள்ளம் கொண்ட அனைவருக்கும் Thiru Murugan சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவை. இது பெண் வீட்டாரின் முழுமான சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, எனக்கு இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம்.
மணமகள் பேர் பார்த்திங்கன்னா பிருந்தா, வயது 39 வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்து சமுதாயத்தை முதலியார் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்திங்கன்னா ரிஷபம் ராசி, ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்திங்கன்னா பிஏ வரையும் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய வேலைன்னு பார்த்திங்கன்னா ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு மாதம்னா நல்ல ஒரு வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்திங்கன்னா முதல் அல்லது இரண்டாம் திருமணத்தில் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் வந்து கணவர் வந்து சில கருத்து வேறு காரணமாக பிரிஞ்சிருக்கிறதா தான் சொல்லியிருக்கிறாங்க. தனக்கு வரக்கூடிய கணவர் குடிப்பழக்கம்லாம் இல்லாத நல்ல ஒரு மணமகன் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தனக்கு குழந்தைங்களெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவருக்கு குழந்தைகள் இருந்துட்டாலும் பிரச்சனை இல்லை, தன்னை லைஃப் லாங் சந்தோஷமாக வச்சுக்கிறது சிறந்த மணமகன் தான் சொல்லி வேணும்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இவங்களுக்கு வசதின்னு பார்த்திங்கன்னா வீடு வசதி, அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நல்ல வசதியான ஃபேமிலியாக தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பணத்துக்கு எதுவும் பஞ்சம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவர் படிச்சிருந்தால் மட்டும் போதும், இல்லை போதும், ஜாதி வயதெல்லாம் தடை இல்லைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு வரக்கூடிய கணவர் குடிப்பழக்கம் இல்லாத நல்ல ஒரு சிறந்த மணமகன் தான் வேணும்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இவங்களோட முகவரின்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் தான் வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்தீங்கன்னா மிதுன்யா, வயது 39 வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் முதலியார் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரிஷபம் ராசி, கிருத்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எம்பிஏ வரையும் படிச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்கதா, ரன் பண்ணிட்டு இருக்கதா சொல்லியிருக்காங்க. இல்லை மாதம்னா நல்ல ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா முதல் அல்லது இரண்டாம் திருமணத்துக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட சில கருத்து வேறு காரணமாக கணவர் பிரிஞ்சிருந்தாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து குடிப்பழக்கத்தை நிறைய அடிமையாகி சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து குழந்தைங்களெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு தனக்கு வரக்கூடிய கணவர் வந்து படித்த மாப்பிள்ளையாக இருந்துட்டால் போதும், வசதி ஜாதி வயது தடையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு வசதி, அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நல்லா ஒரு வசதி வாய்ப்போடு தான் வாழ்ந்துட்டுருக்கதா சொல்லியிருக்காங்க. பணத்துக்கெல்லாம் பஞ்சம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க ஃபினான்ஸ் மூலியமாகவும் இவங்களுக்கு வரக்கூடிய கணவருக்கு ஹெல்ப் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, இவங்க தனியாக ஓன் பிஸ்னஸ் பண்ணாலும் எந்த ஒரு ஹெல்ப்னாலும் பண்ணி தரதாக சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வரக்கூடிய கணவருக்கு காரும் வாங்கி தரதாகவும் சொல்லியிருக்காங்க.
பிஸ்னஸ் எதுவாக இருந்தாலும் இவங்களுக்கு வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டால் போதும், தனக்கு வேண்டிய இது இந்த மணமகனுக்கு செஞ்சு தரதா சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா ஏற்காட்டில் தான் இப்போ வாழ்ந்துட்டுருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியிற அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.